Many investors of NRI வந்து கேட்கக்கூடிய டவுட்ஸ் என்னன்னா, அவங்க ஒரு NRI கண்ட்ரியில் இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பூர்வீக இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்பர்ட்டிஸாக இருக்கட்டும், இல்லை என்னுடைய investment ஷேர்ஸ் இதெல்லாம் இங்கே இந்தியாவில் இருக்குது, அதை எப்படி வந்து நான் ரீபேட்ரியேட் பண்ணி நான் அங்கே இருக்க கண்ட்ரியில் நான் எப்படி இது பண்ண முடியும்? இது வந்து பார்த்தீங்கன்னா FEMA rules வந்து வயலேட் பண்ணவும் கூடாது, அதே சமயத்தில் எனக்கு டாக்ஸேஷனும் பெருசாக இம்பேக்ட் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு கொஸ்டினும் ப்ரிடாமினண்ட்டாக நிறைய NRI clients வந்து இன்வெஸ்டர்ஸ் கேட்கக்கூடிய கொஸ்டின். அவங்களுக்கான பதிலை இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம் வாங்க. ஒரு NRI investors வந்து ஒரு ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்பர்ட்டிஸா இல்லை அவங்களுடைய investment shares or mutual funds or equities anything else அவங்க வந்து அந்த ரீபேட்ரியேட் ஃபண்ட்ஸ் அவங்க கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு கேர்ஃபுல் டேக்ஸ் பிளானிங் கண்டிப்பாக இருக்கணும். அது எனி ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டோ இல்லை எனி டேக்ஸ் ஆடிட்டிங் மூலயமாவோ அது அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சேனலைஸ் பண்ணிக்கணும். அதாவது இன்ஹெரிட்டன்ஸ் மூலயமா வர ப்ராப்பர்ட்டிஸோடைய டாக்ஸேஷன்ஸ் வராது, ஆனால் அதுக்கு கேபிட்டல் டேக்ஸ் கெயின் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா 12.5% வந்து வித்தவுட் இண்டெக்ஸேஷன்ஸில் இருக்கும். இதுக்கான இதை அவங்க பே பண்ணி தான் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 24 ஆன்வர்ட்ஸ் எந்த ப்ராசஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை அவங்க சேல் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதோடைய டாக்ஸேஷன் வந்து ஜூலை 24லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு 12.5% வந்து வித்தவுட் இண்டெக்ஸேஷன்ஸில் அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து long term capital tax gain, அவங்க என்ன அவங்க ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணியிருக்காங்களோ அதோட கெயின்ஸை அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேற ஒரு ரியல் எஸ்டேட்ல எடுத்துக்கோங்க, HUF இருக்கட்டும் இல்லை இண்டிவிஜுவல்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வித்தவுட் இண்டெக்ஸேஷன்ஸ் 12.5-உம் வித் இண்டெக்ஸேஷன்ஸ் 20%-உம் அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது அவங்களுடைய ரியல் எஸ்டேட்டோடைய ப்ராப்பர்ட்டிஸோடைய விஷயங்கள். அதே போல் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்தவரை அது உங்களுக்கு தெரியும். ஸோ எக்ஸப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.25 lakhs exception பண்ணிட்டு எக்ஸாம் பண்ணிட்டு பேலன்ஸ்க்கு அவங்க வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் டேக்ஸ் கெயினும் வித்தின் 1 இயர் இருந்தால் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் டேக்ஸ் கெயினும் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க த்ரூ 15CA and 15CB உடைய ஃபார்ம் வந்து அவங்க through any CA chartered account மூலயமா அந்த ஃபார்ம்ஸை சப்மிஷன் பண்ணலாம். அதே போல் ஆஃப்டர் டாக்ஸஸ் அவங்க $1 million per financial இயரில் அவங்க ரீபேட்ரியேட் பண்ணிக்கலாம் அந்த ஃபண்ட்ஸை. ஆனால் அது கண்டிப்பாக NRO அக்கௌண்ட்டில் தான் அது பண்ணுற மாதிரி இருக்கும். இதை எப்பயுமே அவங்க மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் கொஞ்சம் நம்மளுடைய டேக்ஸ் லயபிலிட்டியை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணணும்னா உங்களுடைய relatives, suppose lower income relatives இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இது எல்லாமே எவ்வளோ பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் ப்ராப்பர் கைடன்ஸோடு நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா ஃபர்தராக உங்களுக்கு அதுக்கான எனி பெனாலிட்டிஸோ வேறு ஏதாவது சார்ஜஸும் தேவையில்லாமல் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஹார்ட் ஏர்ன் money-ஐ வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணணும்னா, எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணணும்னா இந்த என்ன மாதிரி அக்கௌண்ட்ஸில் நமக்கு அந்த ரிப்பேட்ரியேட் ஃபண்ட்ஸ் வரணும், எவ்வளோ வரணும், பேலன்ஸ் எவ்வளோ, டேக்ஸ் லயபிலிட்டி இல்லாமல் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம எவ்வளோ கொடுக்கலாம், இது எல்லாமே கம்ப்ளீட் தரோ நாலேஜோட நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதை நீங்கள் உங்களுக்கு தனியாக பண்ண முடிஞ்சால் do it yourself, or else நீங்கள் any financial expert or chartered accountant மூலயமா இந்த ப்ராசஸை நீங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ ஹியூஜாக இருக்கும்போது உங்களுக்கு அதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதெல்லாமே ப்ராப்பர் கைடன்ஸோட நீங்கள் இந்தியா வரும்போது இதெல்லாமே வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடுறது ஆல்வேஸ் உங்களுக்கு அட்வைசபிள். ஒரு NRI இன்வெஸ்டர், அவர் வந்து 45 இயர்ஸ் ஓல்ட். அவர் வந்து Indian origin, living in Toronto, that is Canada. அவருடைய ஃபாதர் வந்து ரீசெண்டாக டிசீஸ் ஆயிருக்காங்க. அவர் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து டாக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் எல்லாத்தையும் நான் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அஸ் அ லீகல் ஹெயர், அதாவது அவங்களுடைய பேரண்ட் இல்லை, அவங்களுடைய சிப்ளிங்ஸ் இல்லை, அப்போ என்னுடைய அசட்ஸை நான் எந்த மாதிரி எடுத்துட்டு வரணும், அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இதுலலாம் இருக்க மணியை நான் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து எங்களுக்கு நிறைய வரும். இந்த மாதிரியான சினாரியோஸ் வந்து நீங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ நீங்க ஃபேஸ் பண்றீங்கன்னா I think இந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்டார் அப்படின்னாக்கா, what is the repatriation rules, அதே போல் tax implications in India and Canada, இதுதான். ஸோ நீங்கள் இந்தியா அண்ட் கெனடா அதோடைய டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் அந்த மணியை எப்படி நீங்கள் வந்து NRO அக்கௌண்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, ஸோ அதுக்கான ரிப்பாட்ரியேஷன்ஸோடைய ரூல்ஸ் என்னன்றதும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். சப்போஸ் உங்களுடைய ஃபாதர் அவர் இறந்துட்டாரு, அவர் ஒரு அப்போ ரியல் எஸ்டேட் அப்பார்ட்மெண்ட் வச்சிருந்திருக்காரு, உங்களுடைய மதர் உங்களுடைய சிப்ளிங்ஸ் யாரும் இல்லை, நீங்க தான் அதோடைய சிங்கிள் ஓனர் அப்படின்னா, அவர் அப்பா வந்து வில் எதுவுமே எழுதலை அப்படின்னும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, LOA, letter of administrations, அதாவது நீங்க அதை வந்து நியரஸ்ட்ல இருக்க ஒரு ஹை கோர்ட்ல நீங்க சப்மிட் பண்ணி நீங்க தான் அதோடைய சோல் லீகல் ஹெயர் அப்படின்றத ப்ரூஃப் நீங்க கொடுக்கணும். அதே போல நியரஸ்ட் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய எஃப்டிஸ், இது வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அப்பாவுடைய டெத் சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் ப்ராப்பர் லீகல் ஹையர் அதோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணணும். ஸோ நீங்கள் கோர்ட்லேயும் அதை கம்ப்ளீட் பண்ணணும் ப்ராசஸ், சைமல்டேனியஸ்லி நீங்கள் வந்து பேங்க்லேயும் இந்த ப்ராசஸை சப்மிட் பண்ணணும். ஒன்ஸ் அந்த லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டர் அதோடைய ப்ராசஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகி அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நியரஸ்ட் ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இது எல்லாமே சப்மிட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியோட லீகல் ஹெயராக நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ரைட்ஸ் எடுத்துக்க முடியும். அதே போல் உங்களுடைய டெத் கிளைம்ஸ், உங்கள் அப்பாவுடைய டெத் கிளைம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் ப்ராப்பர் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பேங்க்ல அந்த எஃப்டிஸ் ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இது எல்லாமே சப்மிட் பண்ணணும். இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் ஒரு ஷார்ட் பீரியட்ல நீங்கள் அப்ராட்லேருந்து வரீங்கன்னா இது எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு அப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கு ரொம்ப டிலே பண்ண வேணாம். ஏன்னா எல்லாம் கவர்மெண்ட் ப்ராசஸ் அப்படின்னும் போது it take some time. அதனால ஆல்ரெடி இதெல்லாம் என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அந்த கண்ட்ரியில் இருக்கும் போது இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இங்கே வரும்போது எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அட்லீஸ்ட் it takes ஒரு 6 மந்த் ஆகலாம், இல்லை 1 இயர் கூட ஆகலாம். பட் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் சைமல்டேனியஸாக எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அகெயின் நீங்கள் இந்தியா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நீங்கள் கெனடியனில் கெனடா சிட்டிசன்ஸில் இருக்கீங்கன்னா under it is come under the double taxation avoidance அக்ரிமெண்ட்டில் வருவீங்க. அப்போ நீங்கள் வந்து கேபிட்டல் டேக்ஸ் கெயின் நீங்கள் அங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நீங்கள் ஆடிட்டரோ இல்லை ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் மூலயமா எவ்வளோ பே பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை கரெக்டாக பே பண்ணியே ஆகணும். ஆஸ் பர் ஃபெமா லா நீங்கள் வந்து US$1 million per financial year வந்து உங்களுடைய NRO அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த இன்ஹெரிட்டன் ப்ராப்பர்ட்டிஸ் மூலயமா உங்களுக்கு ஒரு இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா அது கனடால கண்டிப்பாக அது வந்து டாக்ஸபிள் இன்கமாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்போ இது எல்லாமே வந்து எந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியோட அதுலேருந்து நீங்கள் ஒரு ரெவென்யூ இல்லை அந்த மணிலேருந்து ஒரு investment ஜென்ரேட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கெனடியன் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கனடாவுடைய கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். Any subsequent investment income in Canada definitely it will be taxable அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த டாக்ஸேஷன் பார்ட், அதே போல் உங்களுக்கு இந்த இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணிட்டா அதுக்கான கேபிட்டல் டேக்ஸ் கெயின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். So it is our channel is anithamohan Investment Solutions. நாங்கள் நிறைய NRIஸ்க்கு இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அது ரிலேட்டடாக எனி கிளாரிஃபிகேஷன்ஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரிலேட்டடாக any details or clarifications or advice, please free to call us. உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கு, உங்களுடைய நோன் NRIஸ்க்கு நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from anithamohan Investment Solutions.